வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நார் திசு கட்டி, அதாவது fibroids, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே வருமுன் எப்படி தடுக்கலாம், நம்ம கர்ப்பப்பை பாதுகாக்கிற வழிகள் அப்படின்ட்டு உமன்ஸ் டே அன்னைக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஃபைப்ராய்ட்ஸ்லாம் வராமையே நம்மளோட கர்ப்பப்பையை ஒரு ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும், ஒரு பாதுகாத்துக்க முடியும். இப்போது சப்போஸ் வந்துருச்சு, எனக்கு ஏன் வருது, ஏன் வந்திருக்கு, அதை எப்படி நான் க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Fibroids அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இதுதான் காரணம் அப்படின்னு எதுவுமே சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணப்படலை. அதே மாதிரி இதுக்கு க்யூர் உண்டா அப்படின்னா கம்ப்ளீட்டாக க்யூர், இது இனிமே வரவே வராது, இது உள்ளவே இருக்காது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் தீர்வு கிடையாது. ஆனால் என்ன பண்ணலாம், ஃபைப்ராய்ட்ஸ்னால வர்ற பிரச்சனைகளை வராமல் தவிர்க்கலாம். fibroids அடுத்தடுத்து கொஞ்சம் உருவாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், fibroids ஏன் வருது, யாருக்கெல்லாம் வருது? fibroids பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ்வலாக இன்றைக்கி பார்க்குற நார்மலாக பெண்கள் கிட்ட பார்க்குற ஒரு வயது இதில் என்ன வரைமுறையாக இருக்குது அப்படின்னா 35 வயதுலேருந்து 50 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு தான் நிறைய இந்த பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். ஏன்னா fibroids ஒரு நார் திசு கட்டிகள் அப்படிங்கிறத என்ன அப்படின்னா, உடனே இன்னைக்கு இப்போ நம்மளுக்கு எப்படி காய்ச்சல் வருது, ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, அப்படி வர்ற ஒரு பிரச்சனை கிடையாது. நாள்பட்டு அவங்களுக்கு சரியான மாதவிலக்கு, சரியான தீட்டு போகலை, அவங்களோட இது வெளியேற முடியலை தீட்டு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி அந்த எண்டோமெட்ரியம் லேயர் அப்படின்னு இருக்குது யூட்ரஸில், அதோட வாலோட திக்னஸ் அதிகமாகிறது. ஸோ அப்போது இது ஒரு நாளில் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு பீரியட்ஸ் போகும்போது அந்த சரியாக போகாத விஷயங்களாக இருக்கலாம், இல்லை மாதவிலக்கு வராமல் இருக்கலாம். ஒரு சிலர் எனக்கு மெனோபாஸ் முடிஞ்சிருச்சு, எனக்கு மாத விலக்கு வரல, எனக்கு நின்றுச்சு, பீரியட்ஸ் வர்றதே கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் அது திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ப்ளீடிங் ஓவராக இருக்கும். போய் செக் பண்ணால் உங்களுக்கெல்லாம் நிற்கலையே, நீங்கள் அதை நின்றுச்சுன்னு நினச்சிட்டீங்க. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனைனால உங்களுக்கு அந்த 2-3 மாதம் 6 மாதம் வரலைன்னா நீங்கள் அப்போ போய் டாக்டரை பார்த்துருந்தீங்கன்னா அவங்க அதை க்ளீன் பண்ணுறதுக்கு மருந்துகள் கொடுத்து உங்களுக்கு ஒரு உந்து சக்தி கொடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் ப்ளீடிங் வர ஆரம்பிச்சிருக்கோம், நீங்கள் இதை பார்க்கல.
ஸோ இப்போது வராமல் விட்டு விட்டு ஒவ்வொரு மாதமும் அந்த முட்டை வெடிக்கும் அப்படின்னு சொல்லி எண்டோமெட்ரியம் லேயர் வந்து திக் ஆகிட்டே இருக்கும். சிலருக்கு முட்டையும் கரெக்டாக வெடித்து வந்து அந்த லேயரில் இருக்கும், ஆனால் வெளியில் வர, ஏன்னா சரியான ப்ரொஜெஸ்ட்ரான் இருந்தால் மட்டுமே வெளியில் வர முடியும். அப்போது வெளியில் வராததுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் குறைபாடு, ப்ரொஜெஸ்ட்ரான் குறை அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் உடம்புல அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இம்பேலன்ஸ்னால வராமையே இருந்துட்டு உள்ள அது நார்த்திசு கட்டிகளாக ஃபார்ம் ஆகுது. அப்புறம் இந்த ஃபைப்ராய்ட்ஸ் கேன்சராக மாறுதான்னு நிறைய பேருக்கு வருத்தம் இருக்குது. ஆனால் மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா 99% இது வந்து கேன்சராக மாறுறது இல்லை. இருந்தாலும் அப்படி ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குன்னு சொன்னால் அந்த திசுக்களை லேபில் அனுப்பி அது அதோட கேன்சரோட சேர்ந்ததா என்ன ஏதுன்னு செக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் பயப்பட வேண்டாம், 99% இது மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் எல்லா ஸ்டடீஸுமே அதை தான் வந்து ஷோன் பண்ணுது. ஓகே, அப்போ இது வர்றதுக்கு என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் மரபணு ரீதியாக அவங்களுக்கு அவங்களோட மரபணு ஜீன்ஸ்ல இந்த மாதிரியான ஒரு ரத்தம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா, அதே மாதிரி ஒபிசிட்டி, உடம்பு வெயிட் போடுறதுனால நான் சொன்ன மாதிரி சரியாக பீரியட்ஸ் அவங்களுக்கு வர முடியல. ஏன்னா ஒபிசிட்டியில் இருக்கிற எல்லாருக்குமே ஹை இன்சுலின் இருக்கும். நிறைய கார்போஹைட்ரேட்ஸ், நிறைய இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிட சாப்பிட உடம்புல இன்சுலின் அதிகமாயிட்டே போகும். இன்சுலின் அதிகமாகும் போது ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ட் ஆகும், உடம்புல ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகும். ஏன் அப்படி ஆகுது அப்படின்னா நிறைய உணவு வேஸ்ட், அதாவது நிறைய டைஜஸ்ட் ஆகாத உணவு பதார்த்தங்கள் நம்ம உடம்புல சேரும்போது இது எல்லாமே லிவரில் போய் தான் டெபாசிட் ஆகுது. ஸோ அதை வெளியேற்றுற வேலையை லிவர் பண்ணிகிட்டே இருக்கணும். அதோடு சேர்ந்து இந்த ஹை ஈஸ்ட்ரோஜன் உடம்புல ரொம்ப சேர்றதையும் வெளிப்படுத்துகிற வேலையும் லிவரோடது தான் ஃபர்ஸ்ட். அதை கிரியேட் பண்ணி வெளியில் அனுப்பும் போது தான் அடுத்து எக்ஸ்கிரீஷன் உறுப்புகள் எடுத்து அதை வந்து வெளியே தள்ளுது. அப்போது ஏற்கனவே வந்து நீங்கள் நிறைய ஃபுட் சாப்பிட்டு அது ஃபேட்டி லிவர் அது நிறைய இருந்ததுன்னா அந்த வேலையை பார்க்கும்போது இன்னுமே வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹை இன்சுலின்னால எல்லாமே டாமினன்ட் ஆகி அதிகமான ஈஸ்ட்ரோஜன் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான்ற ஹார்மோனை குறைச்சிருது. ஸோ ஈஸ்ட்ரோஜன் இருக்கும்போது, அதிகமான ஈஸ்ட்ரோஜன் இருக்கும்போது முட்டை சிலருக்கு வேமா வேமாவும் வெடிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கும். ஆனால் ப்ரொஜெஸ்ட்ரான் இல்லாததுனால வெளியே தள்ளாமல் நிறைய ப்ளீடிங்கும் வராமல் ஒரு சிலருக்கு வராமையும் இருந்து உள்ளே போய் யூட்ரஸை சுற்றி ஃபார்ம் ஆகுது.
இது ஃபைப்ராய்டு 3 விதமாகவும் வரும்னு சொல்கிறாங்க. யூட்ரஸில் வெளி லேயரில், உள் லேயரில், நடுவில், இந்த மாதிரி 3ஆக வருது. ஸோ இதோட சிம்டம்ஸ் எல்லாமே இது எங்கே இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு காமிக்குது. அப்போ இதோட சிம்டம்ஸ் என்ன இருக்க போகுது அப்படின்னா, யூட்ரஸில் வெளி லேயரில் இருந்ததுன்னா நம்மளுக்கே தெரியும், அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு பெருங்குடல் இருக்கும். அப்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் உருவாக ஆரம்பிக்கும், மோஷன் போகிறப்ப வலி இருக்கும். சிலருக்கு ஐபிஎஸ் மாதிரியான பிரச்சனைகள் வரலாம், இல்லை ஓவராக கான்ஸ்டிபேஷன்லையும் அவங்க இருக்கலாம். ஒரு சிலருக்கு அடியில் போய் பிளாடரை அஃபெக்ட் பண்ணும்போது அடிக்கடி யூரின் போகிற பிரச்சனை வரலாம், ஓவர் ப்ளீடிங் இருக்கும். அதே சிலருக்கு ப்ளீடிங் இருக்காது. இந்த மாதிரியான பிரச்சனைகள், பெயின், பீரியட்ஸோடைய தாங்க முடியாத ஒரு வலியும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஃபைப்ராய்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த சிம்டம்ஸை வச்சு தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நம்ம கணிக்க முடியும். எல்லா சிம்டம்ஸும் ஃபைப்ராய்ட்ஸ் கிடையாது, பட் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, கண்ட்ரோல். இந்த ஃபைப்ராய்ட்ஸை கம்ப்ளீட்டாக எக்ஸ்க்ரீட்டும் பண்ண முடியாது. அதே சமயம் இந்த ஃபைப்ராய்டு நம்மளுக்கு எந்த தொந்தரவு பண்ணாமல், மேற்கொண்டு தொந்தரவு பண்ணாமையும் நம்மளால் இதை பாதுகாக்க முடியும். ஒரு மெனோபாஸ் பீரியட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக அந்த ஃபைப்ராய்ட்ஸை நம்ம வந்து மேனேஜ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃபைப்ராய்ட்ஸ் நம்மளுக்கு எந்த விதத்துலையும் தொந்தரவு கொடுக்காது. ஒரு சிலருக்கு சில மருந்துகள் மூலமாக, சில உணவு முறைகள் மூலமாகவே அந்த ஃபைப்ராய்ட்ஸ் வெளியேறதுக்குமே, கட்டிகள் வந்து கரைஞ்சி வெளியில் அது அந்த லேயர் அதிகமாக இருக்கிறது பீரியட்ஸில் வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே, என்ன பண்ணலாம் இதுக்கு? நான் சொன்ன மாதிரி அதிகம் இதில் வந்து சுவைகளின் அடிப்படையில் தான் நம்ம இதை பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கணும்னா, ஒன்று, இனிப்பு அதிகமாக சாப்பிட சாப்பிட எந்த ஒரு கட்டிகளும் வளரும். கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறதுனால நான் சொன்ன மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ட் போய் ஒபிசிட்டி போனோம்னா எந்த ஒரு கட்டினாலும் வளர ஆரம்பிக்கும். இது ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணணும். அப்போ லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணும். ஓகே, வந்த இனிப்பு உடம்புல அதிகமாக இருக்குது, இனிப்பை குறைச்சிடணும். இருந்த ரெமெடி, இருந்த விஷயங்களை கரைக்கணும் அப்படின்னா இதுக்கு தேவையான சுவை கசப்பு சுவை. எவ்வளவுக்கு எவ்வளோ கசப்பு சுவை நீங்கள் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களோட பீரியட்ஸ் ஃப்ளோ அதிகமாகும் போது அந்த சேர்ந்திருக்கிற அந்த எண்டோமெட்ரியம் லேயர்ஸ் உதிர்றது அதிகமாகும். யூட்ரஸ் பல்ஜாக இருக்கும் எல்லாருக்குமே இந்த ஃபைப்ராய்ட்ஸ் வந்திருந்ததுன்னா. ஸோ யூட்ரஸ் வந்து கர்ப்பப்பை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பல்ஜானதுலேருந்து சுருங்க ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு நான் சொன்ன மாதிரி கசப்பு சுவை உள்ளது நிறைய எடுத்துக்கோங்க. இதில் ரொம்ப ஈஸியாக இதுக்கு கசப்பு எது எடுக்கலாம் அப்படின்னா, மோரில் 10 சுண்டக்காய் வெத்தல் தினம் போட்டு மிக்சியில் அடித்து அந்த கசப்பும் அந்த புளிப்பும் கலக்கணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி லிவர் வந்து இதை டாக்ஸின் பண்ணி வெளியேற்றணும். அவ்வளோ டாக்ஸின்ஸ் எக்ஸ்ட்ரா லோடட் எல்லாத்தையுமே அது சப்போர்ட் பண்ணாதான் நம்மளோட யூட்ரஸ் வந்து இன்னும் நல்லா வந்து ஒர்க் பண்ண முடியும்.
அதுக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயம் புளிப்பு. ஏன்னா லிவருக்குரிய சுவை புளிப்பு, ஃபெர்மெண்டட் ஐட்டமும் கூட. ஸோ நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் கொடுக்கும். ஸோ அதனால நல்ல ஒரு மோரில் ஒரு 10 10 தினமுமே வந்து சுண்டைக்காய் வத்தல் போட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் முருங்கை இலை பொடியும் போட்டு வைப்பரில் சுற்றி விட்டு குடிச்சிங்க அப்படின்னா அந்த கசப்பு புளிப்பு அதோட அந்த முருங்கை பொடியில் இருக்கிற நல்ல அயன் ஆக்சிஜன் உங்கள் யூட்ரஸ் கிடைக்கும். ஸோ ரத்த ஓட்டம் யூட்ரஸ்க்கு நல்லா போகும்போது உங்களுக்கு நல்லா வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இந்த இனிப்புகளை கம்ப்ளீட்டாக குறைக்கும் போது உங்களோட ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் குறைய ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் உங்களுக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லை, நிலவேம்பு கசாயம் வாரத்துக்கு ஒரு அந்த 14வது நாள் பீரியட்ஸ் முடிஞ்சு 14வது நாளுக்கு அப்புறமா நிலவேம்பு கசாயம் கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையில் ஒரு 5 மில்லிகிராம் சுடுதண்ணியில் காய்ச்சி எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்பையும் நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். இல்லை எனக்கு ஃபேட்டி லிவர் தான் அதிகமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நைட் படுக்கும்போது கீழா நெல்லி வெந்நி தண்ணியில் இதே மாதிரி 5 கிராம்ஸ் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியும் நைட் படுக்கும்போது கீழா நெல்லி எடுக்கிறதும் குறைக்கலாம். இத்தனை எடுக்க முடியாதுன்னா மோரில் கூட ஒரு 5 கிராம் வந்து கீழா நெல்லி போட்டும் நீங்கள் குடிக்கலாம். ஒரே நேரத்தில் முருங்கை இலைக்கு பதிலாக கீழா நெல்லி போட்டிங்கனாலும் இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல எஃபெக்ட் இருக்கும். இப்போ இதில் விஷயம் வந்து நம்மளோட லிவரை வந்து கொஞ்சம் ஓவர்லோடராக இருக்கிறத வந்து கிளியர் பண்ணி விட்டோம் அப்படின்னா லிவர் உங்களோட பீரியட்ஸ்க்கு நல்லா சப்போர்ட் பண்ணும்போது ஃபைப்ராய்ட்ஸ் குறையும். ஃபைப்ராய்ட்ஸ்னால வர்ற சிம்டம்ஸையும் உங்களால் குறைக்க முடியும். நான் சொன்ன மாதிரி உங்கள் கர்ப்பப்பைக்கு ஆக்சிஜன் நல்லா கிடைக்கணும். நான் அதுக்கு ஏற்கனவே முருங்கை இலை பொடி சொல்லியிருக்கேன். ஆனால் இது கூட இன்னும் கொஞ்சம் நல்லா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்மளோட யூட்ரஸில் இருக்கிற இன்ஃப்ளமேஷனை ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக நல்லா ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குட் ஆன்டி ஆக்சிடென்ட் ஸ்பைரோலினான்ற கடல் பாசி இதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். நீங்கள் காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறமா இப்போ நல்ல சித்தா ஹோமியோபதி ஷாப்லலாம் கேப்சூலாகவே கிடைக்குது. அதை மார்னிங் ஃபுட்க்கு அப்புறம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு B12 நல்லா கிடைக்கும். அது மூலமாக ரத்த ஓட்டம் சீராக ஆரம்பிக்கும். அண்ட் ஆல்சோ இதில் இருக்கிற மெக்னீஷியம் கண்டென்ட் வந்து கருப்பையோட வீக்கத்து, எந்த இன்ஃப்ளமேஷன்னாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கருப்பையோட வீக்கத்தை வந்து அது சரி பண்ணுது. ஸோ வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய உள்ளே இருக்கிற ஃபைப்ராய்ட்ஸும் வந்து பீரியட்ஸ் மூலமாக வெளியில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஒரு சிலருக்கு ஸ்ட்ரெஸ் மூலமாகவும் அதிகமாக இந்த மாதிரி பீரியட்ஸ் வராமல் சரியாக போகாமல் இருக்கிறதுக்கு காரணங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கலாம். அப்படி நீங்கள் உங்களை உணர்றீங்க, எனக்கு ஸ்ட்ரெஸ்னால தான் இந்த மாதிரி தூக்கமும் இல்லை, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நைட் படுக்கும்போது ஜாதிக்காய் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் தண்ணியாக இருக்கிற பாலில் போட்டு குடிக்கலாம். பட் பால் ஒரு சிலருக்கு ஒத்துக்கலை அப்படின்னா நம்ம வந்து மிதமான சுடுதண்ணி எடுத்து அதில் ஒரு 2 கிராம் மட்டும் ஜாதிக்காய் போட்டு அப்படி குடிக்கும் போதும் பொதுவாகவே ஜாதிக்காய்க்கு வந்து ஈஸ்ட்ரோஜனை பேலன்ஸ் பண்ணுற தன்மையும் இருக்குது. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது மூலமாக. ஸோ அதையும் இது சீர்படுத்தும். அதே மாதிரி சொல்கிறாங்க ஜாதிக்காய்க்கு வந்து ஹாப்பி ஹார்மோன், செரட்டோனின், டோப்பமைன் இதையும் ரெகுலேட் பண்ணுற தன்மை இருக்குங்கிறதும். ஸோ அந்த ரெண்டையும் அப்போ இதையும் குறைச்சிட்டு அதே சமயம் ஈஸ்ட்ரோஜனையும் சீர்படுத்தும் போது ப்ரொஜெஸ்ட்ரான் நார்மல் ஆகும். ஏன்னா ப்ரொஜெஸ்ட்ரானை கூட்டுறதுக்குன்னு நம்ம கரெக்டாக எந்த உணவுகள்னு சொல்கிறதுக்கு கிடையாது. ஈஸ்ட்ரோஜனை குறைக்கிறது மூலமாக ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து அதிகமாகும். அப்படி தான் நம்ம வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ ப்ரொஜெஸ்ட்ரான் இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக இந்த ஃபைப்ராய்ட்ஸை வந்து நம்மளால் குறைக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு சேர்த்து நல்லா வாக்கிங் பண்ணுங்கள். அப்போ தான் ரத்த ஓட்டம் வந்து இன்னும் நல்லா சீராகும். இனிப்பை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த ரெண்டும் வந்து மஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. மித்த எது எது உங்களால் ஃபாலோ பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு உங்களால் கண்டிப்பாக இதை வந்து மேனேஜ் பண்ண முடியும் ஃபைப்ராய்ட்ஸை. உங்களுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் அக்குபஞ்சர் புள்ளி ஒரு ரொம்ப அருமையான ஒரு புள்ளி இருக்குது. ஈவன் சுகப்பிரசவத்துக்கே யூஸ் பண்ணுற ஒரு புள்ளி தான் இது. ஸோ அந்த புள்ளியை தூண்டு, அதாவது உங்கள் பீரியட்ஸ் டேட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, இல்லை பீரியட்ஸ் வரல அப்படின்னாலுமே இந்த புள்ளியை நீங்கள் தூண்டும் போது பீரியட்ஸும் ஃப்ளோ ஆரம்பிக்கும், ஃப்ளோ இன்க்ரீஸாகவும் வரும். அதோட புள்ளி UB67, காலில் சுண்டு விரல் நெகக்கண்ணில் இருக்குது. நான் அதோட நான் ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பாயிண்ட்டையும் பீரியட்ஸ்க்கு 1 வீக் முன்னாடியிலேருந்து பீரியட்ஸ் முடிகிற வரைக்கும் டெய்லி 2 டைம்ஸ் வந்து 1 மினிட் ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உபயோகப்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.